பக்தினா என்ன, ஆன்மீகம்னா என்ன, இதை பற்றி தான் நீ சொல் பேசுகிறோம். பக்திங்கிறது எதை எதை கும்பிட்றீங்களோ அதெல்லாமே பக்தி. புல்லை கண்டு கும்பிட்டாலும் சரி, மரத்தை கண்டு கும்பிட்டாலும் சரி, எந்த கல் சிலை கும்பிட்டாலும் அது பக்தி மார்க்கம். அதில் ஞானம் அடையினா குறைஞ்சபட்சம் பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வருஷம் ஆகும். அன்ன வரைக்கும் நம்ம இருக்க மாட்டோம் யாருமே. அதனால தான் பக்தி மார்க்கத்தில் போகிறவங்க சீக்கிரம் ஞானம் அடைய முடியாது. அப்படி ஞானம் அடையிற மாதிரி இருந்தால் ஒவ்வொரு கோயிலும் பூசாரிங்க டெய்லியும் கோயிலுக்கு போயிருக்காங்க. அப்படி ஞானம் அடையிறதா எல்லாம் ஞானம் அடைஞ்சிருக்காங்க. அப்படி ஞானம் அடையிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. அதனால தான் சித்தருங்க ஆன்மீகத்தை தேடினாங்க. ஆன்மீகங்கிறது நம்ம உடம்புல இருக்கிற ஆன்மாவை விழிப்படைய வைக்கிறது தான் ஆன்மீகம். இந்த நம்ம உடம்புல ஆன்மா இருக்கா அப்படின்னா, நம்ம பிறக்கும் போது வந்த ஆன்மா இறக்கும் போது போகுது. அது எத்தனையோ பிறவி எடுத்துகிட்டு வந்து கடைசியாக இந்த உடம்புல இருக்குது. இந்த உடம்புல இருக்கும்போதே இந்த ஆன்மீகத்தை ஆன்மா வெளிப்படைஞ்சு ஆன்மீகத்தில் மேலே வரத்தான் ஞானம் அடையிறதுங்கிறது. இந்த ஆன்மா என்ன பண்ணுதுன்னா டெய்லியும் உறங்கிட்டு தான் தூங்கிட்டு தான் இருக்குது. நம்ம எப்போ பிறக்கும் போது வந்த நம்ம அந்த ஆன்மா அது தூங்கிட்டு தான் இருக்குது. அது விழிப்படை வைக்கிறதில்ல. விழிப்படைய வச்சு வைக்கிறதுக்கு தான் நம்மளுக்கு தியானம் தேவைப்படுது. அதனால தான் சித்தருங்க தியானத்தை கற்றுக் கொடுத்தாங்க. இப்போ தியானத்தை யாராவது கே சொன்னோம்னா, தியானம் கற்றுக்கிறியான்னா எனக்கு வேணாம்ப்பா, எனக்கு வேணாம்ப்பா, டைம் இல்லைப்பா அப்படிங்கிறாங்க. அதனால தான் ஆஸ்பத்திரியாக கஷ்டமாக எல்லாம் கஷ்டப்படுறாங்க. ஆன்மீகத்தை கற்றுக்கிட்டா இந்த கஷ்டத்துலேருந்து வெளியே வரலாம். எப்படிங்க ஆன்மீகத்துலேருந்து இருந்தால் கற்றுக்கிட்டா வெளியே வர முடியும் அப்படிங்கிறீங்கன்னா, நம்ம ஆன்மா நம்ம உடம்புக்கு தேவையான அனைத்து வேலையும் அது செய்யும். எக்ஸாம்பிள், ஒருத்தன் ஓடிட்டுருக்குறாங்க, ரெண்டு பசங்க ஓடிட்டுருக்குறாங்க, கீழே விழுந்துட்டானுங்க. ஆனால் ரெண்டு பசங்களும் ஒருத்தன் வந்து காலை தட்டி விட்டுட்டு திருப்பியும் நடப்பான், வலியே தெரியாது. ஆனால் ஒருத்தனுக்கு காலை உடஞ்சி போயிடும், வலி எடுக்கும், பயங்கரமாக இருக்கும். ஏன்? அதுக்கு உடம்புல அந்த ஆன்மா உடனே ஆன்டிபயாட்டிக் ரெடி பண்ணி அவனுக்கு மருந்து போகிற மாதிரி அந்த ரெடி பண்ணி கொடுக்கும். ஒருத்தனுக்கு ஒருத்தனுக்கு காலை உடைய வைக்கும். இதெல்லாமே அந்த ஆன்மாவோட செயல்தான். அதனால் தியானம் கற்றுக்கிட்டால் அந்த ஆன்மா சொல்கிறபடி நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த ஆன்மா உங்களை வாழ்க்கையை முன்னுக்கு வரும். அதனால் ஆன்மா என்ன, ஆன்மீகம்னா என்ன, பக்தினா என்ன, ஃபஸ்ட்டு அது தெரிஞ்சால் தான் நீங்கள் தியானம் செய்ய முடியும். தியானங்கிறது ஒன்றும் இல்லை, உங்கள் ஆன்மா வெளிப்பட வைக்கிறது. அது நெருப்பாக உருவாக்கி அது வந்து ஆன்மீகத்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். அதுதான் உங்களுக்கு நல்ல மார்க்கம். சித்தருங்க அதெல்லாம் பயன்படுத்தி தான் ஜீவசமாதி அடைஞ்சாங்க. அதனால தான் சித்தருங்களோட சமாதியில் இன்னும் கோயிலாக இருக்குது, ஆயிரக்கணக்கானவர் போய் தியானம் பண்ணுறோம். நன்றி.
சித்தர்கள் ஏன் பதினெட்டு பேர் நம்ம சொன்னோம்? படிக்கிட்ட பார்த்தீங்கன்னா பதினெட்டு படிங்குவாங்க. தியானத்தில் தான் அந்த பதினெட்டு பதினெட்டு சொல்லுவாங்க. பதினெட்டு சித்தர்கள், பதினெட்டு படி இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஏன் அதுக்கு மேலே சித்தருங்க பிறக்கலையா? அதுக்கு மேலே சித்தருங்க முன்பு இல்லையா? பதினெட்டுங்கிறது என்ன, அந்த ரகசியம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் இன்றைக்கி. பதினெட்டுங்கிறது நம்ம தியானத்துக்கான திறவுகோல், சாவி. நம்ம உடம்புல ஏழு chakra இருக்குது. உடம்புக்கு வெளியே ஒரு chakra இருக்குது. மொத்தம் நம்ம உடம்புல எட்டு chakra இருக்குது. இப்போ ஆகனா chakra ஃபஸ்ட்டு தீட்சை கொடுக்கும்போது ஆகனா chakra தான் கொடுப்பாங்க. எல்லா மதத்துலையும் ஆகனா சக்கரத்தில் தான் தீட்சை கொடுப்பாங்க. எல்லா மதமும் எதுலையும் எந்த உலகத்தில் உள்ள எல்லா மதமுமே ஆகனா சக்கரத்தில் தான் தீட்சை கொடுப்பாங்க. அதுதான் நம்மளுக்கு தாய் வீடு. ஃபஸ்ட்டு ஆகனா சக்கரத்தில் கொடுப்பாங்க, அதுக்கடுத்து பிடரியில் கொடுப்பாங்க, அதுக்கடுத்து மூலாதாரத்தில் கொடுப்பாங்க, அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா சுவாதிசானத்தில் கொடுப்பாங்க, அதுக்கடுத்து மணிப்புரகத்தில் கொடுப்பாங்க, அதுக்கடுத்து அநாகதத்தில் கொடுப்பாங்க, அடுத்தடுத்து விசுத்தி கொடுப்பாங்க, திருப்பி எட்டாவது கடைசியாக வந்து ஆகனாலே கொடுப்பாங்க. எங்கே தொடங்குனாங்களோ அங்கேயே முடிப்பாங்க. இப்போ ஃபஸ்ட்டில் ஆரம்பித்து எட்டில் ஒரே இடத்துல வந்து முடியுது. எங்கே தொடங்கணுமோ அங்கேயே வந்து முடியுது. ஒன்றும் ஃபஸ்ட்டு ஒன்று திருப்பி கடைசியாக வருது எட்டாம் நம்பரும் அதுதான். ஆகனால தொடங்கி ஆகனால வருது. இப்போ பார்த்தீங்கன்னா பதினெட்டு, ஒன்று எட்டு பதினெட்டு. இதுதான் ஒரு சைக்கிள், ஒரு ரவுண்டு வந்து உனக்கு ஞானம் அடைய வைக்கிறதுக்கான ரகசியம் அப்படின்னு சித்தருங்க சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. இப்போ ஃபஸ்ட்டில் ஆகனா சக்கரத்தில் உணர்வு வச்சு தீட்சை பண்ணி கொடுத்துட்டா அந்த ஆகனா சக்கரத்துலாம் ஸ்டார்ட் ஆகி பிடரியை போய் திருப்பி மூலாதாரத்தில் போய் திருப்பி ம சுவாதிசானம், மணிப்புரகம், அநாகதம், விசுத்தி, திருப்பி ஆகனாக்கு வரும்போது அது நெருப்பாக வந்துடும். இங்கே பார்த்தீங்கன்னா ஆகனாக்கு மேலே ஒரு மூணாவது கண் இருக்குது, நடுவில் மயிர்பாலன் இருக்குது, மனோன் முடிச்சுன்னு ஒன்று இருக்குது. இந்த மனோன் முடிச்சுக்கு நடுவில் மயிர்பாலன் ஒன்று இருக்குது. இந்த மயிர்பாலன் எரியறது தான் உங்களுக்கு வெளிச்சமாக இருக்குது. அதுக்கு பின்னால் தான் நீங்கள் ஞானம் அடைஞ்சிருவீங்க. உங்கள் ஆன்மா உங்களை எடுத்து உங்களுக்கு வந்து உங்கள் சில விஷயம் நிறையா சொல்லிக் கொடுக்கும். ஆன்மா தான் உங்களுக்கு குரு. அதுதான் பதினெட்டு படிங்கிறாங்க. நன்றி. அந்த காலத்தில் சித்தருங்க என்ன வியாதி உங்கள் உடம்புல இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு முத்திரையை கொடுத்துருங்க. அது பேர் மூலாதார முத்திரைன்னு சொல்லுவாங்க. மூலாதார முத்திரைங்கன்னா கட்டை விரலும் சுண்டு விரலும் இணையிறது. இது பார்த்திங்கன்னா பஞ்சபூத்தில் அந்த கையை ஆனது. இதில் பார்த்திங்கன்னா நெருப்பு எப்பயுமே தனியாக தான் இருக்கும். பார்த்திங்கன்னா நெருப்பு தனியாக தான் இருக்கும். ஆகாயம் இதில் உயர்ந்தது ஆகாயம், அதுக்கடுத்து இந்த காற்று, இது பார்த்திங்கன்னா மண், இது இந்த நீர், இந்த கீழே இருக்கிறது மண். இப்படி தான் இதுதான் chakra மூலாதாரத்தில் சொல்லுவாங்க. மூலாதாரம் இணையிறது பார்த்திங்கன்னா இந்த பார்த்திங்கன்னா நெருப்பும் என்ன இணையுது. இங்கே பாருங்கள், இந்த சிண்டு விரலும் கட்டை விரலும் நகம் படக்கூடாது. இது முத்திரை. இந்த முத்திரையை பிடிச்சி நே மூணு விரலும் நேராக இருக்குது. அதனால தான் எல்லா கோயில்லையும் இந்த மூணு விரலும் இது வச்சு காட்டுவாங்க. வைத்தீஸ்வரர் கோயில்லாம் இந்த மூணு விரலும் நேராக இருந்துச்சுன்னா உங்களுக்கு எந்த விதமான வியாதியும் இல்லை, ஆரோக்கியமாக இருக்கிறீங்கன்னு அர்த்தம். இதில் பார்த்தீங்கன்னா மோதிர விரல் தூக்கிட்டு இருந்துச்சுன்னா உங்களுக்கு வயிற்று பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம். அதே மாதிரி இந்த நடு விரல் தூக்கிட்டு இருந்துச்சுன்னா உங்களுக்கு இதயம் நுரையீரலில் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். இந்த விரலை தூக்கிட்டு இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தலையில் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். ரெண்டு விரலும் சேர முடியாது இப்படி இந்த இடத்துல வலிக்குதுன்னா உங்களுக்கு மனதில் பிரச்சனை இருக்குது, மெண்டல் ஆகிட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். நன்றி.